ஜனவரி 19 இன்று சோபகிருது வருடம் தை 5 வெள்ளிக்கிழமை. வளர்பிறை அஷ்டமி திதி அதிகாலை 1:26 மணி வரை. அதன் பின் நவமி திதி இரவு 11:49 மணி வரை. அதன் பின் தசமி திதி. அஸ்வினி நட்சத்திரம் காலை 7:27 மணி வரை. அதன் பின் பரணி நட்சத்திரம் நாளை அதிகாலை 5:36 மணி வரை. அமிர்த சித்தயோகம். நல்ல நேரம் காலை 9 முதல் 10:30 மணி. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி. யமகண்டம் மதியம் 3 முதல் 4:30 மணி. குளிகை காலை 7:31 முதல் 9 மணி. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் உத்திரம். பொது மகாலட்சுமி வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:40 மணி. அஸ்தமனம் மாலை 6:08 மணி. சந்திர உதயம் மதியம் 12:55 மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை 12:50 மணி. மேஷராசி அன்பர்களே, உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படுவது நன்மையாகும். திடீர் பயணம் உண்டாகும். உங்கள் கவனக்குறைவால் பணிகளில் தடுமாற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகளை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து மேற்கொள்வது நன்மையை உண்டாக்கும். ரிஷபராசி அன்பர்களே, கடன் கொடுத்தவர்கள் நெருக்கடி தருவார்கள். குடும்பத்திற்காக திடீர் செலவுகள் ஏற்படும். வரவு ஒரு பக்கம் வந்தாலும் செலவு மறுபக்கம் தயாராக இருக்கும். கவனம் தேவை. குடும்பத்தினர் எதிர்பார்ப்பு அதிகரிக்கும். கடன் வாங்கி செலவுகள் செய்வீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் கூடுதல் லாபம் காண்பீர்கள். சிலர் புதிய இடம் வாங்குவீர்கள். புதிய முயற்சி ஒன்றில் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். வரவேண்டிய பணம் வந்து சேரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். தடைபட்டு வந்த முயற்சி நிறைவேறும். கடகராசி அன்பர்களே, வியாபாரத்திலிருந்த மந்த நிலை சரியாகும். உங்கள் அணுகுமுறையால் லாபம் அதிகரிக்கும். புதிய திட்டங்கள் தீட்டி செயல்படுவீர்கள். நண்பர்கள் உதவியுடன் உங்கள் முயற்சி பலிதமாகும். வியாபாரத்தில் உபரி வருமானம் ஏற்படும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்திலிருந்த சங்கட நிலை மாறும். உங்கள் அணுகுமுறை ஆதாயத்தை ஏற்படுத்தும். நீங்கள் நினைத்திருந்த ஒரு செயலை நிறைவேற்றுவீர்கள். பெரியோர் ஆதரவு நன்மை தரும். உங்கள் முயற்சி சிறு சிறு தடைகளுக்கு பின் நிறைவேறும். எதிர்பார்த்த பண வரவு உண்டு.
கன்னிராசி அன்பர்களே, தொழிலில் கவனத்துடன் செயல்படுவீர்கள். பிறரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். எதிர்பார்த்த செயல்களில் பின்னடைவும் மறைமுக எதிர்ப்பும் உண்டாகும். அலைச்சல் அதிகரிக்கும். மறைமுக தொல்லைகள் விலகும். என்றாலும் புதிய முயற்சிகள் எதுவும் இன்று வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த செய்தி வந்து மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்திலிருந்த சங்கடம் நீங்கும். உங்கள் எண்ணங்கள் எளிதாக நிறைவேறும். பொருளாதார நிலை உயரும். வருமானம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடன் உண்டான பிரச்சனை விலகும். விருச்சிக ராசி அன்பர்களே, உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வெளியூர் பயணம் வெற்றியாகும். ஆதாயம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர்கள். போட்டியாளர்கள் விலகுவார்கள். நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஒரு பிரச்சனையில் சாதகமான நிலை உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களே, செயல்களில் சில தடைகளை சந்திப்பீர்கள். சிந்தித்து செயல்படுவதால் நன்மைகள் உண்டாகும். கடும் முயற்சிக்கு பின் உங்கள் முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். பெற்றோர் வழியே நன்மையுண்டு. விலகிச் சென்ற உறவுகள் மீண்டும் தேடி வருவார்கள். நட்பால் ஆதாய நிலை ஏற்படும். மகர ராசி அன்பர்களே, செயலில் இருந்த தடைகள் விலகும். உங்கள் ஆற்றல் வெளிப்படும். பணவரவில் இருந்த தடை விலகும். உடல்நிலையில் கவனம் செலுத்துவது நன்மையாகும். சங்கடங்களை சந்தித்தாலும் முயற்சியில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர்கள். கும்பராசி அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். வெளியூர் பயணத்தால் ஆதாயம் தோன்றும். எதிர்பார்ப்புகள் எளிதாக நிறைவேறும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் சங்கடங்கள் உண்டாகலாம். எதிர்பார்த்த பணம் வரும். மீனராசி அன்பர்களே, வருமானத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். உங்கள் முயற்சி எளிதாக நிறைவேறும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்புண்டாகும். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பேச்சுவார்த்தையின் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள்.